அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது vlog தாங்க. மார்னிங் சாட்டர்டே வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி சனிக்கிழமை, முதல் சனிக்கிழமை வணங்குறதுக்காக பூஜை பாத்திரங்கள்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். லாஸ்ட்டு லாஸ்ட்டு வீக் வந்து நான் வந்து தேய்க்கலை, ஊரில் இருந்தேன். ஸோ அதனால் தேய்க்க முடியல. ஸோ அதனால் இந்த ஃபிஃப்டீன் டேஸாக ஆகிடுச்சு. கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் வந்து கழுவணும் இல்லையா? நான் ஒரு வாரம் இங்கேயும் ஒரு வாரம் அங்கேயே இருக்கிறதுனால மாற்றி மாற்றி தான் கழுவுறது, வேறு வழி இல்லை. பூஜை பாத்திரங்களை கழுவுறதுக்கு முன்னாடி விளக்கில் இருக்கிற எண்ணெய் திரியெல்லாம் நான் எடுத்து வச்சிடுறேன். இந்த எண்ணெய் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிலைவாசலில் விளக்கேற்றுவோம் இல்லையா ஈவினிங்கில், அப்போ பயன்படுத்திக்கலாம். அதேமாரி வந்து திரியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற அனைவருமே கிழக்கு முகமாக உட்கார வச்சு அந்த திரியை மொத்தத்தையும் வந்து ஒரு அகல் விளக்கு அல்லது மடக்கைன்னு சின்னதாக சொல்லுவாங்க, அதில் வைக்கணும். சில பேர் வந்து தூபக்காலில் வச்சு சுற்றலாம்னு சொல்கிறாங்க. தூபக்கால் வந்து பார்த்திங்கன்னா தெய்வத்துக்கு மட்டும்தான் நம்ம பயன்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் ஒரு வயசுக்குள்ளாக இருக்கிற குழந்தைங்கள நம்ம தூபக்கால் பயன்படுத்தலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை மாதிரி பெரியவங்களெலாம் சுற்றும் போது நம்ம வந்து ஒரு அதுக்குன்னு தனியாக ஒரு மடக்கை அல்லது அகல் வச்சுக்கலாம். அதில் வந்து திரி ஃபுல்லாக வச்சு ஒரு கற்பூரம் வச்சு அன்றைய தினம் வந்து செவ்வாய் வெள்ளியாக இல்லாமல் பார்த்துக்கணும். அந்த நாளில் சுற்றக்கூடாது. அதேமாதிரி நம்ம நான்வெஜ் சாப்பிட்டுருந்தனாலும் அந்த திரியை வச்சு நம்ம சுற்றி போடக்கூடாது. அந்த திரியை வந்து சுற்றி நம்ம நிலைவாசலுக்கு வெளியே, அதாவது தெருவில் வைக்காமல் நிலைவாசலுக்கு வெளியே வைக்கலாம். ஏன் தெருவில் வைக்கக்கூடாதுன்னா, நம்ம அப்படி தெருவில் வைக்கிறோன்னா மறுநாள் வந்து அதை தொடப்பம் படாமல் எடுத்து போடணும் இல்லைங்களா? ஸோ அதனால தான் அதுமாதிரி எடுத்து போட முடியும்னா நம்ம தெருவாசலுக்கு முன்னாடி அப்படி வைக்கலாம். அப்படி முடியாதுன்ற பட்சத்தில் நம்ம வந்து நிலைவாசலுக்கு வச்சது நம்ம கையில் எடுத்து வெளியே போடுறது தான் நல்லது. அதை வ அதாவது அந்த எப்படி சொல்கிறது, அந்த அகலில் வந்து அந்த திரியெல்லாம் மட்டும் எடுத்து கால் படாத இடத்துல போட்டுடலாம். பூஜை பாத்திரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுக்கு மஞ்சளில் வந்து பச்சை கற்பூரமும் ஜவ்வாதும் பன்னீரும் ஆட் பண்ணி தான் நான் வைப்பேங்க. எங்கெல்லாம் நறுமணம் இருக்கோ அங்கே வந்து தெய்வீக கடாட்சம் வந்து நிறைந்திருக்கும். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நான் எப்போவுமே இப்படி தான் வைப்பேன். நம்ம இன்னும் வந்து பார்த்திங்கன்னா கிராம்பு யூஸ் பண்ணிக்கலாம், ஏலக்காய் தூள் இதெல்லாம் கூட நம்ம பொடி பண்ணி யூஸ் பண்ணால் நல்ல நறுமணமாக இருக்கும். வெட்டி வேர் இதெல்லாம் அது மாதிரியே வந்து நம்ம செய்யலாம். நல்ல நறுமணமாக வாசனையாகவும் இருக்கும். நான் வாங்கின பெருமாள் படங்க இது. இங்கே வந்து பெருமாள் படம் வந்து ஐந்து தெய்வங்கள் படத்தோட சின்னதாக இருக்குது. எனக்கு இந்த மாதிரி தாயாரோட தனியாக வச்சு வணங்கணும்னு ஆசை. அதனால் அதனால தான் இந்த ஃபோட்டோ வந்து நான் வாங்கியிருக்கேன். முதல் வாரம் சனிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா நான் பூஜை அறையில் வச்சு வணங்கலாம்னு சொல்லிட்டு மேலே பூஜை அறை சின்னதாக இருக்கிறதுனால ஒரு மனை போட்டு அதில் கோலம்லாம் போட்டு நான் பார்த்திங்கன்னா ஃபோட்டோவை தனியாகவே வச்சு பூஜை செய்கிறேன். மேலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபோட்டோ வைக்க முடியாது, சின்ன பூஜை அறை தான். என்னுடைய சொந்த வீட்டில் நல்ல பெரிய பூஜை அறை பார்த்துருப்பீங்க என்னோடய வீடியோலாம்.
மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூக்களால் என்கிட்ட வந்து சாமந்தி, சம்பங்கி, துளசி வந்து பக்கத்தில் கோவில் இருக்குது, பெருமாள் கோவில், கிடைக்கல எனக்கு போனேன். ஆனால் அதனால் வந்து இங்கேயே ஃப்ளாட்லேயே வந்து சில பேர் வளர்க்குறாங்க தொட்டியில் வச்சு. அதில் வந்து ஒரு ரெண்டு கொத்து எடுத்துகிட்டு வந்து இந்த பானகமும் ரெடி பண்ணேன். பானகத்துலேயும் போட்டுட்டு பெருமாள் படத்துக்கும் ஒன்று வச்சுட்டேங்க. சங்கு சக்கரை விளக்கும் முதல் முதலாக இன்றைய தினம் தான் நான் ஏற்றினேன். ரொம்ப மனசுக்கு நிறைவான சந்தோஷமாக வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி முதல் வார சனிக்கிழமை நான் வந்து வணங்கினேங்க. தளிகை வந்து போடலை, அது வந்து சொந்த வீட்டில் போய் தான் போடணும். இரண்டாவது வாரம் அல்லது மூன்றாவது வாரம் அப்படி கூட நம்ம போடலாம். சில பேர் சொல்லுவாங்க முதல் வாரம் தான் போடணும், மூணாவது வாரம் தான் போடணும், ரெண்டு நாலு அப்படி போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. பெருமாள் படத்தில் தாடையில் வந்து பார்த்திங்கன்னா நான் பச்சை கற்பூரம் வச்சுருக்கேன். எப்போவுமே வாரம் வாரம் புரட்டாசி மாதம் மட்டும் கிடையாது, ஒவ்வொரு சனிக்கிழமையும் நம்ம வீட்டில் பெருமாள் படம் இருந்துச்சுன்னா வைக்கலாம், ரொம்ப நல்லதுங்க. தன வசியம் வந்து உண்டாகும், வீட்டில் செல்வ செழிப்பு ஏற்படும். பச்சை கற்பூரத்துக்கு நிறைய நன்மைகள் இருக்குது, நிறைய வந்து சக்தி இருக்குது. நான் பதிவே தனியாக ஒன்று போட்டிருக்கேன் பச்சை கற்பூரத்தை பற்றி, கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் முடிஞ்சால் கொடுக்குறேன், அதுவும் பாருங்கள். ஆன்மீக பரிகாரம் ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும் அப்படின்னா அந்த ப்ளேலிஸ்ட் நான் என் கார்டில் கொடுக்குறேன் பாருங்கள். சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் தான் செஞ்சுருக்கேன். சக்கரை பொங்கல் செய்யும் போதும் அதுலேயும் வந்து ஒரு பிஞ்ச் வந்து பச்சை கற்பூரம் கண்டிப்பாக போடணுங்க. தூப தீப ஆராதனைலாம் காட்டிட்டு எனக்கு தெரிஞ்ச மந்திரங்கள் சொல்லி பூக்களால் அர்ச்சனை செய்து வெத்தலைப்பாக்கு வாழைப்பழம் வச்சுருக்கேன். பானகத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெல்லம், ஏலக்காய், பச்சை கற்பூரம், எலுமிச்சை பழம் வந்து கொஞ்சம் பிழிஞ்சிட்ருக்கேன். துளசியை வந்து கண்டிப்பாக போடணும், அதனால் அதுவும் போட்டிருக்கேன். ஸோ வந்து இப்படி தான் வந்து நான் பெருமாளை முதல் முதலாக எங்கள் வீட்டில் வாடகை இப்போ இருக்கிற வீட்டில் ஆவாகனம் செஞ்சேங்க. ரொம்ப மனசுக்கு நிறைவாக சந்தோஷமாகவும் வணங்கணும். பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டுக்கு போயிட்டா. சாட்டர்டே சண்டே லீவுன்னு சொல்லிட்டு போர் அடிக்கணும் அங்கே போயிட்டா. நானும் தம்பியும் தான் வந்து வீட்டில் இருந்தோம், பையன். சில பேர் கேட்குறீங்க தம்பினா என்ன அப்படின்னு. தம்பினா வந்து என்னோடய பையனை தான் நான் தம்பின்னு சொல்லுவேன், என்னோடய பொண்ணை பாப்பான்னு தான் சொல்லுவேன். ஊர்லலாம் இப்படி தான் சொல்லுவாங்க, அந்த வழக்கம் தான். ஸோ அதனால தான். அப்புறம் கற்பூரமும் காட்டியாச்சு. நல்லபடியாக பெருமாளையும் வணங்கிட்டேன். என்னோடய ஹஸ்பண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஊர்லேருந்து வந்தாங்க. அவங்களும் வந்துட்டு இன்றைக்கி மார்னிங் சண்டே சாரி மண்டே தான் போனாங்க. யூடியூப்பில் தான் பார்த்தீங்கன்னா மகாநதி சோபனா சாங் வந்து போட்டிருக்கேன். உண்மையாக ரொம்ப கேட்கவே இனிமையான ஒரு பாடல் சொல்லலாம். நல்லா இருந்துச்சு. அப்படியே கேட்டுக்கிட்டு பூஜையும் நல்லபடியாக முடிச்சாச்சு. வெட்டி வேர் மாலை வந்து பார்த்திங்கன்னா இப்போ எடுத்து அன்றைக்கி வாங்கிட்டு வந்து அப்படியே வச்சுட்டேன் ஓரம். இன்றைக்கி வந்து எடுத்து கவரில் பேக் பண்ணி வச்சு அவர்கிட்ட கொடுத்து அனுப்பணும். ஏன்னா எங்கள் வீட்டில் இருக்கிற ஓன் ஹவுஸில் இருக்கிற பெருமாள் படத்துக்கு தான் வாங்கினேன். ஸோ இந்த படத்துக்கு வந்து ஒரு அரை அடி முக்கால் அடி இருந்தால் போதும்னு நினைக்கிறேன். சரி, அதுவும் முடிஞ்சால் நம்ம அப்புறம் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு இதெல்லாம் நான் ரெடி பண்ணி வச்சேன். சண்டே வந்து என்னோடய ஹஸ்பண்டும் வந்தாங்க. வந்துட்டு அவங்களும் வந்து இங்கே இருந்துட்டு போனாங்க. எனக்கு இன்னும் ஒன்று வீட்டுக்கிட்டேயே பெருமாள் கோவிலுங்க. முதல் முதல்ல இந்த வீட்டில் பால் காய்ச்சின அன்றைக்கி கூட நாங்கள் வந்து பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு தான் அங்கேருந்து தான் வந்தோம். ஸோ எனக்கு வந்து ஒரு வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான் எனக்கு பெருமாள் கோவில். ரொம்ப மனசுக்கு நிறைவாக சந்தோஷமாக நல்லபடியாக பெருமாளை வணங்கியாச்சு. ஹஸ்பண்டும் வந்துட்டு கிளம்பிட்டார் இன்றைக்கி மார்னிங். அவரை கூட்டிகிட்டு போய் பஸ் ஸ்டாண்டில் விட்டுட்டு வந்துட்டு ஸ்நாக்ஸ் நிறைய வாங்கிட்டு வந்திருந்தார் பசங்களுக்கு. தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா நட்ஸு, பிஸ்கட்டு, அப்புறம் வந்து கோதுமை கோதுமையால் செய்யப்பட்ட ப்ரெட்டு தான் சாப்பிட்ணுன்னு சொன்னாங்க. ஸோ அது அதுக்கப்புறம் இதெல்லாம் அவன் சாப்பிட மாட்டான், நாங்கள் தான் சாப்பிடுவோம். அது மட்டும் இல்லாமல் மாதுளப்பழம் எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணி வச்சேன். இது மட்டும் இல்லாமல் என்னோடய பாப்பா, எங்கள் பொண்ணு வந்து சென்னைக்கு போயிட்டு வந்தாங்க. இப்போ என்னோடய அப்பா வந்து எனக்கு ரெண்டு பேக் ஏதோ ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்து அனுப்பிச்சிருந்தாரு. என் பையன் கூட கிண்டல் பண்ணான், உங்கள் அப்பா உனக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்துருக்காரு, என் எங்கள் அப்பா எனக்கு வாங்கிட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டைலரிங் கிளாஸும் போகல. ஏன்னா அவர் போகவே டென் டுவெண்ட்டி, நான் கூப்பிட்டு போய் விட்டு வரும்போது டென் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகிடுச்சு. ஸோ வந்து அதுக்கப்புறம் தான் சமையலே நான் பண்ணேன். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கடை கடன்னு சமையலும் பண்ணேன். ரேஷனில் வந்து சர்க்கரை வாங்கிட்டு வந்தாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸில் ஃபில் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.